மீண்டுமாக இறைவனுடைய வார்த்தையோடு உங்கள் இல்லங்களை நாடி வந்திருப்பதையிட்டு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டின் பொதுக்காலம் இரண்டாவது வாரத்தினுள் பயணிக்க இருக்கின்ற நாங்கள் இன்றைய மூன்று வாசகங்களை பற்றி நாங்கள் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். தீர்ந்தது நிறைந்தது என்ற கருப்பொருளோடு இந்த வாசகங்களை பற்றிய சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் முற்படுகிறேன். பழைய பொருட்கள் விற்கும் ஒரு கடையில் வயலின் ஒன்று பல நாட்களாக விற்கப்படாமல் இருந்தது. விலையை குறைத்தாலும் யாரும் வாங்கவில்லை. இதை வைத்து அடுப்பு எரிக்கக்கூட முடியாது என்று யாரும் வாங்காமல் ஒதுங்கினர். அந்நேரம் முதியவர் ஒருவர் வந்தார். அந்த வயலினை தன் கையில் எடுத்து தான் வைத்திருந்த துணியால் அதை மெதுவாக துடைத்தார். பின் அங்கே அமர்ந்து அதை வாசிக்கத் தொடங்கினார். வயலினிலிருந்து புறப்பட்ட இசை கேட்டு கடை வீதியே ஸ்தம்பித்து திரும்பி பார்த்தது. வயலினை வாசித்து முடித்த முதியவர் அதை அதே இடத்தில் வைத்துவிட்டு போய்விட்டார். அவர் சென்ற சற்று நேரத்தில் அது எனக்கு, அது எனக்கு என்று அந்த வயலினை வாங்க பலர் போட்டி போட்டு கொண்டு ஓடி வந்தனர். தீர்ந்து போன இசை வயலினிலிருந்து நிறைந்தது அந்த முதியவரால். தீர்ந்து போன திராட்சை ரசம் ஜாடிகளில் நிறைந்தது நம் இயேசுவால். நம் வாழ்க்கையில் தீர்ந்து போகும் அமைதி, மகிழ்ச்சி, நம்பிக்கை இன்று நிறைவது அவரால் தான். எப்படி? இயேசு கானாவூர் திருமண விழாவில் தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றிய நிகழ்வை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் காண்கின்றோம். யூத மரபில் திருமணம் என்பது 8 நாட்கள் நடக்கின்ற ஒரு குடும்ப சமூக நட்பு விழா. இதில் மையமாக இருப்பது திராட்சை ரசம். உணவுப் பொருட்களில் தயாரிப்பிற்கு அதிக நாள் எடுக்கும் பொருள் திராட்சை ரசம்தான். ஆகையால் ஒரு திருமணம் என்றால் குறைந்தது 6 மாதங்களுக்கு முன்பே திட்டமிட்டு திராட்சை ரசம் செய்ய தொடங்க வேண்டும். அதற்கு 6 மாதங்களுக்கு முன்னர் திராட்சை பயிரிட வேண்டும். கானாவூரில் இந்த குடும்பம் ஏறக்குறைய ஒரு வருடமாக இந்த திருமணத்திற்காக தயாரித்திருக்க வேண்டும். ஏதோ ஒரு காரணத்தால் திராட்சை ரசம் தீர்ந்துவிட்டது. இந்த குறைவு வெறும் பசி அல்லது உடல்சார் குறைவு அல்ல, மாறாக சமூக அந்தஸ்தின் குறைவு. திராட்சை ரசம் பரிமாறாத திருமண இல்லம் இகழ்ச்சிக்குரியதாக கருதப்படும்.
திராட்சை ரசம் தீர்ந்துவிட்டது என்ற நிகழ்வை தொடங்கி வைக்கிறார் இயேசுவின் தாய். எப்படி? யோவான் நற்செய்தியாளர் மரியா என்னும் பெயரை தன் நற்செய்தியிலே பயன்படுத்தவில்லை. அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? அம்மா என்பது இங்கே பெண்களை மரியாதை நிமித்தம் அழைக்கும் வார்த்தை அன்றி தாய் என்று அர்த்தம் அல்ல. எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்கிறார் இயேசு. யோவான் நற்செய்தியில் இரண்டு வகை நேரம் குறிப்பிடப்படுகிறது. ஒன்று இக்ரோனோஸ், அதாவது நாம் அன்றாட பயன்படுத்தப்படும் நொடி, நிமிடம், மணி, நாள், வாரம் சம்பந்தப்பட்டது. இதன்படி இந்த நிகழ்வு நடக்கும் நாள் மூன்றாம் நாள். இரண்டும் கைரோஸ், அதாவது மீட்பு நேரம். இயேசு குறிப்பிடும் நேரம் இந்த இரண்டாம் நேரம். தான் செயல்படும் நேரம் இன்னும் வரவில்லை என்று இயேசு சொல்வது இரண்டாம் வகை நேரத்தை குறிக்கிறது. அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று இயேசுவின் தாய் அங்கிருந்த பணியாளர்களிடம் சொல்லுகிறார். சிலுவை அடியில் இயேசு தன் தாயை இதோ உன் தாய் என்று தன் அன்பு சீடர் இடம் ஒப்படைக்கிறார். இங்கே மறைமுகமாக ஏதோ உன் தலைவர் என்று இயேசுவை தலைவராக பணியாளரிடம் முன்மொழிகிறார் இயேசுவின் தாய். தூய்மைச் சடங்குக்கென வைக்கப்பட்ட 6 கற்தொட்டிகளில் நீர் நிரப்புமாறு சொல்லுகிறார் இயேசு. யூத, இஸ்லாமிய அல்லது சில இந்து மரபு வழிபாட்டு தலங்களுக்கு சென்றால் வெளியே தண்ணீர் தொட்டி இருப்பதை நாம் பார்க்கலாம். இப்போது நவீனமாக திருக்குழாய்கள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு சில இடங்களில் தொட்டியில் தண்ணீர் சேமிக்கப்பட்டிருக்கும். உள்ளே செல்பவர்கள் தங்கள் காலணிகளை கழட்டிவிட்டு இத்தண்ணீரில் இறங்கி பின் வழிபாட்டிற்குள் செல்வார்கள். கீழை மரபில் உள்ள மற்றுமொரு பழக்கம் இரண்டு வகையான தண்ணீரை பயன்படுத்துதல். குடிக்க ஒன்று, சுத்தம் செய்ய மற்றொன்று. குடிக்க வைத்திருக்கும் தண்ணீர் பாதுகாப்பாக இருக்கும், சுத்தம் செய்ய வைத்திருக்கும் தண்ணீர் கேட்பாரற்று கிடக்கும். ஆக காலடிகளை கழுவுவதற்கு பயன்படுத்தப்படும் சுத்தம் குறைந்த தண்ணீர் பந்தியில் ஊற்றி பரிமாறப்படும் திராட்சை ரசமாக மாறுகிறது. இப்போது மென்று பந்தி மேற்பார்வையாளர்களிடம் கொண்டு போங்கள் என்கிறார் இயேசு. தொட்டிகளில் உள்ள தண்ணீர் திராட்சை ரசமாக மாறியதா அல்லது பணியாளர்கள் மென்று போகும்போது அது மாறியதா என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் தண்ணீர் திராட்சை ரசமாக மாறுகிறது. இந்த ரசம் எங்கிருந்து வந்தது என்பதை பணியாளர்களே அன்றி பந்தி மேற்பார்வையாளர்கள் அறியார் என்பது பதிவு செய்யப்படுகிறது. யோவான் எங்கிருந்து வந்தது என்பதற்கான விடை தொட்டியிலிருந்து அல்லது இயேசுவிடமிருந்து என்று வாசகர் புரிந்து கொள்ளலாம். பந்தி மேற்பார்வையாளர்கள் மணமக்களை கூப்பிட்டு, நீர் நல்ல திராட்சை ரசத்தை இதுவரை பரிமாறாமல் ஏன் வைத்திருந்தீர் என கேட்கிறார்கள். மேலோட்டமாக இந்த கேள்வியை அவர் மணமகனை பார்த்து கேட்கிறார். ஆனால் இந்நிகழ்வை வாசிக்கும் ஒவ்வொருவரும் தாமே பந்தி மேற்பார்வையாளராக மாறி இயேசு என்னும் புதிய மணமகனிடம் கேட்பது போன்று இருக்கிறது இல்லையா? யோவான் இந்நிகழ்வை முதல் அறிகுறி என அழைக்கிறார். இயேசு எப்படிப்பட்டவர், அவர் எதற்காக வந்தார் என்பதற்கான அறிகுறியா அவரின் செயல்கள் இருந்தன என்பதை சுட்டிக்காட்டத்தான் யோவான் இச்சொல்லாடலை பயன்படுத்துகிறார். இந்த அறிகுறி வழியா இயேசுவின் மாட்சி வெளிப்படுகிறது. சீடர்கள் நம்பிக்கை கொள்கின்றனர். ஆக நிகழ்வு ஒன்றுதான். ஆனால் இங்கே தீர்ந்து போன ரசம் நிறைகிறது. சீடர்களின் ஐயம் தீர்ந்து போய் நம்பிக்கை நிறைகிறது. எசாயாவின் நூலில் 3ஆம் பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ள இறை வார்த்தை பகுதியின் பின்புலம் இஸ்ரேல் மக்களின் நாடு திரும்புதலை பற்றி குறிக்கிறது. அதாவது கிமு 531ஆம் ஆண்டு பாரசி அரசன் சைருஸ் பபிலோனியாவில் சிறைப்பட்டு கிடந்த மக்கள் தங்கள் நாடுகளுக்கு திரும்பலாம் என கட்டளை பிறப்பிக்கிறான். திரும்பி வந்தவர்கள் தங்கள் நாடு, நகரம், ஆலயம் சிதைந்து கிடப்பதைக் கண்டு மிகவும் துயருற்றனர். தரைமட்டமாக கிடந்த தங்கள் வீடுகள், ஆலயம் சாம்பலாக கிடந்த தங்கள் வயல்கள் என நிலம் வறண்டு கிடந்தது. எல்லாவற்றையும் சீக்கிரம் கட்டி எழுப்பி விடலாம் என்ற நம்பிக்கை சிறிது சிறிதாக கரைய ஆரம்பிக்கிறது. சோர்வும் தோல்வியும் ஏமாற்றமும் சந்தேகமும் கவ்விக்கொள்கிறது. தங்கள் கடவுள் தங்கள் முன்னோர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தும் பொய்யா என்ற கேள்வியும் எழ ஆரம்பிக்கிறது. இந்த பின்புலத்தில் தான் எசாயாவின் இறைவாக்கு அங்கே உரைக்கப்படுகிறது. முழு நம்பிக்கையோடு, தடுமாற்றமில்லா உறுதியோடு எருசலேமின் புதிய மாட்சி பற்றி இறைவாக்குரைக்கிறார் எசாயா. ஆண்டவரின் வாயிலிருந்து வரும் புதிய பெயர் என்பதே இறைவாக்கினர் மையமாக இருக்கிறது. விவிலியத்தின் பெயர் மாற்றங்கள் இரண்டு பொருட்களை தருகின்றன. ஒன்று, பெயர் மாற்றப்படுகிறது, அந்த நபர் புதிய பணிக்கான அல்லது புதிய வாழ்க்கை முறைக்கான அழைப்பை பெற்றவர். இரண்டு, புதிய பெயரை தருவதன் வழியாக கடவுள் அந்த நபரின் மேல் புதிதாக உரிமை கொண்டாடுவார். இன்றைய முதல் வாசகத்தையும் புதிய வாழ்க்கை நிலை, புதிய பாதுகாப்பு என்று மூன்று பிரிவுகளாக, புதிய பெயர் என்று மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். யூதர்களின் திருமண கொண்டாட்டம் மூன்று நிகழ்வுகளாக நடைபெறும். முதலில் வாக்குறுதி பத்திரம் எழுதப்படும். 2, மணமகனுக்கும் மணமகளுக்கும் இடையே உடன்படிக்கை செய்யப்படும். 3, மணமகனும் மணமகளும் உடலால் இணைவர். இரண்டாவது நிகழ்வான உடன்படிக்கை அல்லது வாக்குறுதி பத்திரத்தில்தான் மனைவியின் பெயர் மாற்றப்படும். அதேபோல் இங்கே ஆண்டவரும் இஸ்ரேலரை மணப்பதற்கு முன்னர் தழுவிக்கொள்ளும் முன் அவளுக்கு பபிலோனிய அடிமைத்தனத்தில் வழங்கப்பட்ட அசுவா கைவிடப்பட்டவள், ஷம்மா பாழ்பட்டது என்ற பெயர்களை மாற்றி எப்சிபா என் மகிழ்ச்சி அவளிடம், பெயுலா மணமுடித்தவள் என்ற புதிய பெயர்களை அளிக்கிறார். நாடிழந்து நிற்கும் இழப்பை சரி செய்ய முடியாமல் தவிக்கும் இஸ்ரேல் மக்களை இறைவன் உரிமை கொண்டு அவர்களுக்கு புதிய வாழ்க்கை நிலையை வாக்களிக்கிறார். மணமகளுக்கு பாதுகாப்பு தரும் மணமகன் போல் இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு தரும் இறைவன் திருமணத்தில் மணமக்கள் ஒருவர் மற்றவருக்கு தரும் உரிமை அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருப்பது போல் இறைவன் இஸ்ரேல் மக்கள் மேல் கொண்டாடும் உரிமை அவர்களின் பாதுகாப்பு அரணாக இருக்கிறது. இஸ்ரேல் மக்களின் அடிமைத்தனம் தீர்ந்து போக இறைவன் தரும் அமைதி அவர்களில் நிறைகிறது. இன்று இரண்டாம் வாசகம் பவுல் கொரிந்தி நகர் திருச்சபையின் பிளவுகளில் ஒன்றான கொடைகள் பிளவு பற்றியதாக இருக்கிறது. கொரிந்த் நகர திருச்சபை போட்டி, பொறாமை, பிளவு நிறைந்த சபையாக இருக்கிறது. அதன் பிளவுக்கான பல காரணங்களில் ஒன்று அருள் கொடையும் அக்கொடையினால் வரும் திருத்தொண்டும். அருள்கொடைகள் பலவாக இருந்தாலும் அவை ஒரே புள்ளியில் சங்கமிக்கின்றன. அந்த புள்ளிக்கு இரண்டு முகங்கள் உண்டு. ஒன்று ஆவியானவர் என்னும் ஊற்று, இரண்டு பொது பயன்பாடு என்னும் நோக்கம். ஆக எல்லா அருள்கொடைகளும் ஒரே ஆண்டவரால் தரப்பட வேண்டும். அவை ஒட்டுமொத்த குழுமத்தின் வளர்ச்சிக்கும் பயனுள்ளவையாக அமைதல் வேண்டும். அருள்கொடை ஒருவரின் தனிப்பட்ட உரிமை என்றாலும் அது பயன்படுத்தப்பட வேண்டியது பொது நன்மைக்காக. இறைவன் நம்மை கொடைகளால் நிரப்புகிறார் என்று அக்கொடைகளை கொண்டு நாம் ஒருவர் மற்றவரை நிரப்ப கடமைப்பட்டுள்ளோம் என்பது இங்கே புலனாகிறது. திராட்சை ரசம் தீர்ந்து போய் கிடக்கும் நம் வாழ்க்கை நிலைகள் எவை? அவற்றை இறைவன் எப்படி நிரப்புகிறார்? இறைவன் தரும் நிறைவை நாம் காண்பது எப்படி? இறுதி வரை இனிய ரசத்தை காத்து கொள்தல் சாத்தியமா? யதார்த்தம் அறிதல். திராட்சை ரசம் தீர்ந்துவிட்டது என்னும் இயேசுவின் தாயின் அறிதலே அறிகுறிக்கு முதற்படியாக அமைகிறது. தீர்ந்துவிட்டது என்று நான் உணராத ஒன்றை இறைவன் எப்படி நிரப்ப முடியும்? சில நேரங்களில் திராட்சை ரசம் தீரவில்லை என நாமே போலியான ஆறுதல் கூறுகிறோம், அல்லது நம் தொட்டிகளை வெறும் கானல் நீரால் நிரப்பிக் கொள்கின்றோம். குறைவு என்பது ஒரு யதார்த்தம். அதை நினைத்து நாம் கவலைப்பட தேவையில்லை. வயது மூப்பு, நோய், வறுமை, தனிமை, வேலையின்மை, சோர்வு, உறக்கம் சிக்கல் ஆகியவற்றால் நம் வாழ்க்கையில் ஏற்படும் குறைவு ஏற்றுக்கொள்வதில் முதல் சவால். கல் தொட்டிகள் நிரப்புதல். வெறும் தொட்டிகளில் ரசமூற்றெடுக்கவில்லை, மாறாக தண்ணீர் ரசமாக மாறுகிறது. இறைவன் நம்மை நிறைக்கும் முன்னர் நாம் நம் தொட்டிகளை நம்மிடம் உள்ளதை கொண்டு நிறைத்தல் நலம். கொரிந்து நகர மக்கள் தங்கள் தொட்டிகளை அருள் கொடைகளால் நிரப்புகின்றனர். அவர் சொல்வதை செய்தல். இயேசு சொன்னதை முதலில் பணியாளர்கள் செய்கின்றனர், பின் தண்ணீர் செய்கிறது. இயேசுவின் சொல்லின் ஆற்றலை வெளிப்படுத்தும் நிகழ்வாக அது அமைந்துள்ளது. புதிய மணமகன் தன் குரலால் அனைத்தையும் நிறைக்கிறார். இன்று நாம் அவர் சொல்வதை எங்கெல்லாம் எப்படியெல்லாம் கேட்கிறோம்? நம் தாழ்நிலை கண்டு தள்ளி நிற்பவர் அல்ல நம் இறைவன். நம் பழைய இயல்பை புதிய இயல்பாக மாற்றக்கூடியவர். அவரின் நிறைவு அனுபவிக்கும் நாம் அதை நாம் வாழ்வால் அறிக்கையிடுதல் நலம்.